ஹர ஹர நம பார்வதி பதனே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு மறைவா போற்றி. நம சிவாபியாம் நவயௌவனாபியாம் நகேந்திர கன்யா விஷகேதனாபியாம் பரஸ்பராஸ்லிஷ்ட வபுர்தராபியாம் நமோ நம சங்கர பார்வதிபியாம். அன்பானவர்களே, லங்காபுரி எனும் அற்புதமான ஒரு திவ்ய கஷேத்திரத்திலே பஞ்ச கைலாச சிவாலயங்கள், பஞ்ச கைலாச கஷேத்திரங்கள், பஞ்ச சிவ பீட புண்ணிய பூமி என்று அழைக்கக்கூடிய அற்புதமான 5 சிவாலயங்களிலே முன்னேஸ்வரம் எனும் முனீஸ்வரம் என்றெல்லாம் கூறக்கூடிய சிவாலய தரிசனம் நமக்கு சிவபரம்பொருளை அனுபவிக்கக்கூடிய ஒரு அனுகிரகமானது உண்டாக்கி தரப்படுகிறது. சிவனுடுக்கும் தெய்வம் தேடினும் இல்லை என்பது பழமொழி. ராமாயண காலத்திலே அமைந்து அருள் பாலிக்கக்கூடிய பஞ்ச கைலாச கஷேத்திரம் நகுலேஸ்வரம், கோணேஸ்வரம், கேதீஸ்வரம், தொண்டேஸ்வரம், முன்னேஸ்வரம் இவை ஐந்துமே சிவபெருமானுடைய மகா சதாசிவ பெருமானுடைய ரூபமாக ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் எனும் ஐமுகலாக முகங்களாக போற்றப்படுகிறது. அவற்றிலே ஒன்றான முன்னேஸ்வரம் எனும் சிவாலயம்தான் நாம் தரிசிக்க இருக்கின்றோம். சிவாகமோக்த பிரகாரேன ஒரு ஆலயம் எவ்வாறு அமைய வேண்டும் என்பதற்கு ஒரு சான்றாக சாட்சியாக முன்னமே தோன்றிய காரணத்தால் முன் தோன்றிய ஈஸ்வரன் முன்னீஸ்வரன். இலங்கையில முதல் சிவாலயமாக இது கொண்டாடப்படுகிறது, போற்றப்படுகிறது. பெரும் திருவிழாவான பிரம்மோற்சவம் அழகிய பெரு உடையார் எனும் சோமாஸ்கந்த பெருமான் பெருந்திருவிழாவினுடைய எல்லா விழா காலங்களிலும் காலை மாலை இரு வேளைகளிலும் வலம் வருவது தனி சிறப்பு. 63 உற்சவமும் அவற்றோடு சிறப்பு. ராஜகோபுரம், துவஜஸ்தம்பம், நந்திகேஸ்வரர், துவார கணபதி, கணபதி, சுப்பிரமணியர், கருவறையிலே சுஜம்பு மூர்த்தமான முன்னேஸ்வரர் அழகிய வடிவுடையார்.
பிரகாரத்தில தட்சிணாமூர்த்தி, துர்கா பரமேஸ்வரி, மகாகாளி, சண்டிகேஸ்வரர், காலபைரவர் என்று ஆகம முறைப்படி அமைந்த அழகான சிவாலயம் இது. பார்க்க பார்க்க பார்த்து கொண்டே இருக்கலாம். ஏதோ தட்சிண பிரதேசம் நம்முடைய ஊரிலே இருப்பதை போன்றிருக்கக்கூடிய ஒரு உணர்வு ஏற்படும். செந்தமிழினாலேயே இங்கே இறைவனுடைய திருநாமங்கள் வழங்க பெறுவது மற்றும் ஒரு தனி சிறப்பு. இங்கு அமைந்திருக்கக்கூடிய உமையம்பிகை வடிவுடை நாயகி, அழகாம்பிகை என்று அழகாக அழைக்கப்படுகின்றார். அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி என்கின்றார் அல்லவா அபிராம பட்டர். அப்படியே உமையம்பிகையினுடைய சன்னதி. இத்தனை சிறப்பானதொரு ஆலயம். இவற்றினுடைய இந்த இடம் சிவாலயம் மட்டுமல்ல, அஷ்டாதச பீடங்களிலே 18 சக்தி பீடத்திலே ஒன்றான லங்கா பீடம், காளிகா பீடம் என்று அழைக்கும் புண்ணிய பூமி இது. உமையம்பிகையினுடைய சன்னதியே சக்தி பீடமாக போற்றப்படுகிறது. வெகு வருடங்களுக்கு முன்பு பிரித்தானிய போர்க்காலத்திலே இவ்வாலயம் முழுவதும் அழிக்கப்பட்டது. பிற்காலத்திலேயே இவ்வாலயமானது கட்டித்தரப்பட்டது. மூர்த்தங்கள் எல்லாம் பழமையானது, அதாவது விக்கிரகங்கள் எல்லாம் பழமையானது. ஆலயம் சுமார் 200 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. இத்தனை சிறப்பான இவ்வாலயத்தினுடைய பிட்சாடனமூர்த்தி அழகு ததும்பக்கூடிய அளவிலே அமைந்து அருள்பாலிக்கிறது. சிரித்த புன்முறுவல், கையிலே பிக்ஷா பாத்திரம், நீண்ட நெடியதொரு திருமேனி, முன்னும் பின்னுமான அழகான காற்கள், பக்தர்களை பார்த்து ரட்சிக்கக்கூடிய அருட்பார்வை, இவையெல்லாம் சேர்ந்த திருமேனியாக அமைந்து அருள் பாலிக்கக்கூடிய பிட்சாடன மூர்த்தம் பார்த்து கொண்டே இருக்கலாம். இத்தனை உயர்வான இவ்வாலயம் ராமாதன காலத்தோடு தொடர்புடையது. இலங்காபுரியிலே 53 இடங்கள் ராமாதன காலத்தோடு தொடர்புடையதாக அமைகிறது. மிக முழுவதுமாக சுந்தரகாண்டம் பறக்க பேசப்படக்கூடிய இடங்கள், அவற்றோட விபீஷணன் தங்கியிருந்த இடம், தினந்தோறும் விபீஷணன் தன்னுடைய கிரகத்திலே ராமநாமாவை கூறிய இடம், அவர்களெல்லாம் அமர்ந்திருந்தது. ராவணனுடைய கோட்டை கொத்தளங்கள் என்ற ஒரு பட்டியல் நின்று கொண்டே போகிறது. அவற்றிலே இந்த இடம் ராவண சம்ஹாரத்திற்கு பிற்பாடு பகவான் ஸ்ரீ ராமபிரான் சீதாபிராட்டியோடு புஷ்பக விமானத்திலே கிளம்புவதற்கு தயாராக இருந்த சந்தர்ப்பத்திலே புஷ்பக விமானம் கிளம்பவில்லை. காரணம், ராவண சம்ஹாரத்திற்கு உண்டான பிரம்மஹத்தி தோஷத்தை உடனே நீக்கினால் இங்கிருந்து கிளம்பலாம். அதாவது ஒரு தோஷம் அந்த சந்தர்ப்பத்திற்கு நீக்கப்பட வேண்டும், அதற்கு பிற்பாடு வேறொன்று உண்டு. ஆகவே இங்கே இறங்கி அழகான நதியாக ஓடக்கூடிய மாயவன் நதி, அழகன் நதி என்ற பெயர் இதற்கு உண்டு. இந்த நதி இந்த க்ஷேத்திரத்திலே திதரு ஓயா என அழைக்கப்படுகிறது. இந்த நதியிலே இறங்கி சங்கல்பம், ஸ்நானம், நித்திய கர்மானுஷ்டானம், அந்த நதியிலே இருந்து மணலிலே எடுத்து சிவலிங்கத்தை அழகாக பிடித்து வைத்து பஞ்சாட்சரத்தை கூறி பில்வார்ச்சனை செய்து சிவப்பிரதிஷ்டையோட சிவபெருமானை வலம் வந்து இந்த இடத்திலே தன்னுடைய முன்னோர்களுக்கு பித்ரு யஜ்ஞத்தையும் செய்து ஆராதனை செய்த புண்ணிய பூமி. ராமபிரான் ராவணனை சம்மரித்த தோஷம் நீங்கி அழகு திருமேனி கிடைத்த காரணத்தாலேயே அழகேசன் என்ற திருநாமம் இறைவனுக்கு. அழகேஸ்வரம் என்ற இடம் இந்த இடத்திற்கு. வனங்களுக்கெல்லாம் ராஜாவாக இருக்கக்கூடிய அரசமரமே ஸ்தல விருட்சமாக போற்றுவதற்கு உரித்தான இந்த இடத்திலே அழகாக நமக்கு அருள் புரியக்கூடிய முன்னேஸ்வர பெருமானை நாமும் வணங்கி கைதொடுத்து பஞ்சாட்சரம் கூறி ராமபிரானை நினைத்து சீதாபிராட்டியை நினைத்து தட்சிண கைலாசத்தில பஞ்ச கைலாசத்திலே ஒன்றான சிவபெருமானை கைலாயத்திலே எவ்வாறு இருப்பாரோ அப்படியே எண்ணி வியந்து நமஸ்கரிக்கக்கூடிய தருணம் அத்தனை பேருக்கும் அனுகிரகம். ஓம் நம சிவாய. வணங்குவோம், வழிபடுவோம், அருள் பெறுவோம், ஆனந்தமடைவோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.